அது ஹெல்த்தியும் கூட. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சட்னி தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த முள்ளங்கி சட்னிக்கு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முழு உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூனு, மிளகா வத்தல் ஒரு மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். ஏன்னா முள்ளங்கியே உங்களுக்கு காரத்தன்மை இருக்கிறதுனால மிளகா வத்தல் கம்மியாக நம்ம சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம தாளிப்புலேயும் நம்ம மிளகா வத்தல் எப்போவுமே சட்னினா நம்ம தாளிப்பு பண்ணுவோம். தொகையல்னா தான் தாளிப்புலாம் பண்ணக்கூடாது. சட்னினா எப்போவுமே தாளிப்பு பண்ணுறதுனால இந்த மிளகா வத்தல் கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு நாலு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தோ தோலெல்லாம் சீவிட்டு இப்போ இதை சீவி இதில் சேர்த்துடலாம். நல்லா இதை அப்படியே இந்த முள்ளங்கியை வந்து அதை அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முள்ளங்கியை அந்த பருப்போடு சேர்த்து. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த